தமிழகத்தைச் சார்ந்தவர் annamalai கர்நாடக மாநிலத்தில் I P S அதிகாரியாக பணியாற்றிய அவர் தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அரசியலில் என்ட்ரி கொடுத்தார். பாஜகவில் இணைந்த annamalaiக்கு துணைத் தலைவர் பதவியும் வழங்கப்பட்டது. பின்னாளில் அவருக்கு மாநில தலைவர் பதவியும் வழங்கப்பட்டது. இந்தியாவில் annamalai பிரபலமானார். இளைஞர்கள் கூட்டம் இவருக்கு பின்னால் படையெடுத்தது. இந்த நிலையில்தான் annamalaiயை போன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு kerala மாநிலத்தில் பெண் I P S அதிகாரி பாஜகவில் இணைந்தார். இப்போது அவருக்கு முக்கிய பதவி கொடுக்கப்பட்டு பாஜக அதிரடி திட்டத்தை கையில் எடுத்துள்ளது. kerala மாநிலத்தைச் சேர்ந்த முதல் பெண் I P S அதிகாரி, முதல் பெண் டிஜிபி என்ற பெருமைகளுக்கு சொந்தக்காரர் Sreelekha. இவர் கடந்த ஆண்டு பாஜகவில் இணைந்தார். அவர் டிஜிபியாக இருந்தார். காவல்துறையில் பல சீர்திருத்த நடவடிக்கைகளை கொண்டு வந்தார். காவல்துறையில் பெண்களின் சமத்துவத்திற்காகவும் அவர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுத்தவும் பெண் உரிமைகளுக்கு ஆதரவாக பல முடிவுகளை எடுத்துள்ளார். அது மட்டுமல்லாது அவர் மிகவும் அறியப்படக்கூடிய எழுத்தாளரும் ஆவர். இந்த நிலையில்தான் அவருக்கு kerala மாநில பாஜக துணைத் தலைவராக்கி இருக்கிறார்கள். அதேபோல் ஈழவர் இனத்தைச் சார்ந்த சோபா சுரேந்திரனை மாநில பொதுச் செயலாளராக்கப்பட்டு இருக்கிறார். இருவரும் மாநிலம் அறிந்த பெண் தலைவர்கள் என்பதால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கேரளாவில் பாஜக பல அற்புதங்களை நிகழ்த்த வாய்ப்புகள் இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் பாஜக கூட்டணி சுமார் இருபது சதவீதம் வாக்குகளுடன் திரிசூர் லோக்சபா தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தது. பதினோரு சட்டமன்ற தொகுதிகளில் முதலிடத்தை பிடித்திருந்தது. இந்த பதினோரு தொகுதிகளிலும் பாஜக காங்கிரஸ் கூட்டணி மற்றும் இடதுசாரி கூட்டணிகளை விட அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் முதலிடத்தை பிடித்திருந்தது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் பாஜக ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளில் இரண்டாவது இடத்தை பிடித்திருந்தது. இதனால் பாஜக வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு kerala சட்டமன்ற தேர்தலில் பத்துக்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளை கைப்பற்ற வேண்டும் என்று தீவிரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறது. இதற்கு வலு சேர்க்கும் வகையில் மாநில அளவில் பல தலைவர்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதன்படிதான் துணைத் தலைவராக Sreelekha நாயரை பாஜக தேர்ந்தெடுத்துள்ளது. கேரளாவில் பாஜக நாயர்களை குறிவைத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கிறது. அன்று முதல் இன்று வரை நாயர்களின் சமூக அமைப்பான நாயர் சொசைட்டி சர்வீஸ் அமைப்பும் கிறிஸ்தவ நாயகர்களான சீரியன் கிறிஸ்தவர்களும் காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாகவே இருக்கிறார்கள். பதிலுக்கு நாயர்களால் சமூக ரீதியாக பாதிக்கப்பட்ட ஈழவ மக்கள் நாராயணகுருவினால் தங்களுக்கு கிடைத்த சமூக அந்தஸ்தையும் இடதுசாரிகள் அரசினால் கிடைக்கப்பெற்ற இடங்களையும் தக்க வைக்க இடதுசாரிகளின் தீவிர ஆதரவாளர்களாக மாறிவிட்டார்கள். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் முதலிடத்தை பிடித்த பதினொன்று தொகுதிகளும் நாயர்கள் அதிகம் உள்ள தொகுதிகள் என்பதால் Sreelekha I P S போன்ற தலைவர்களால் பாஜக வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கேரளாவில் பத்திற்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று இடதுசாரிகளுக்கு எதிராக சமரசத்தை ஆரம்பித்து வைக்க இருக்கிறது.